மா பசிக்குது, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, சாப்பாடு ரெடி பண்ணிட்டியா?
ரெடி பண்ணிட்டேன், வடை சாப்பிடுவோமே.
எப்பயும் போல குழம்பு செய்யலையாம்மா?
என்னம்மா பண்றது? உங்க அப்பா வேலைக்கு போய் சம்பாரிச்சுன்னு வந்து கொடுத்தா இந்த மாதிரி செய்ய மாட்டேன்.
அட போம்மா.
எங்க குடிச்சிட்டு உழுந்து நிற்கிறாரு உங்க அப்பா. வேலைக்கு போனா இவ்வளவு கஷ்டம் நம்மளுக்கு வருமா? பிசைஞ்சு சாப்பிட்டு போ.
மா போயிட்டு வரேன்.
நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுன்னு படிடாம.
ஆ சரிம்மா.
ம், போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வா.
போதை பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டால் குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் சாப்பிடுவதற்கு கூட வழி இல்லாமல் போய்விடுகிறது. எவ்வளவு சம்பாதித்தாலும் குடிதான் முக்கியம் என்று குடும்பத்தை மறந்து விடுகிற சில ஆண்களின் நிலைமை பெண்களின் வறுமை.